வணக்கம் விவசாய நண்பர்களே, இது நம்ம Kallakurichi New Holland tractor dealership PR டிராக்டர்ஸில் நடந்த service camp இது. இது பார்த்திங்கன்னா இந்த கிராமம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் செல்லம்பட்டு கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கிட்டத்தட்ட ஒரு 30 டிராக்டர் வந்து நியூ ஹாலண்ட் tractors இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து நியூ ஹாலண்ட் டிராக்டர்ஸ்க்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இன்றைக்கி இந்த டேட்டில் வந்து நம்ம சர்வீஸ் கேம்ப்னு முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதனால் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் வர வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூ ஹாலண்டு 3600 டிராக்டர் ஒன்று வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், வர கஸ்டமர் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக. உள்ளே போய் சர்வீஸ் கேம்பில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது நியூ ஹாலண்டு 3630. இந்த கஸ்டமர் 3630 வண்டி இது. இது நியூ ஹாலண்ட் 4710. இது நியூ ஹாலண்டு 3600. இந்த ஊரில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாடலும் இங்கே இருக்குங்க. நம்ம நியூ ஹாலண்டில் இருக்கக்கூடிய மேக்சிமம் மாடல் இங்கே வச்சுருப்பாங்க. இது நம்ம service van. New Holland 3230 4 wheel drive tractor இது. இது நியூ ஹாலண்ட் 3630ங்க. இந்த வண்டி தாங்க இந்த காரணம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா டிராக்டர், நிறைய டிராக்டர் வர்றதுக்கு இந்த டிராக்டர் ஒரு முக்கிய காரணங்க. ஏன்னா இந்த டிராக்டர் வந்து 2007 மாடலுங்க, 3630. இந்த வண்டி கிட்டத்தட்ட ஒரு 15,000 கிலோ ஹவருக்கு மேலே ஓடி இருக்குங்க. இது வரைக்கும் இந்த வண்டியில் இன்ஜின் சீல் எதுவுமே பிரிக்கலைங்க. இன்ஜின் சர்வீஸு, கிளச்சு அந்த மாதிரி வேலை மட்டும்தான் இதில் வந்து செஞ்சுருக்கோங்க. இந்த வண்டி வந்து நல்ல லைஃப் கொடுக்கறதுனால தாங்க இங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து நியூ ஹாலண்டை விரும்பி எடுக்கிறாங்க. அடுத்து இது நியூ ஹாலண்ட் 4710 மாடல் 4 wheel drive. பேலருக்காக இந்த வண்டி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நியூ ஹாலண்ட் 3600-2 மாடலுங்க இது. அடுத்து இது நியூ ஹாலண்ட் 3600 மாடலுங்க இது. அடுத்து நியூ ஹாலண்ட் 3600-2 மாடலுங்க இது. அடுத்து நியூ ஹாலண்ட் 4710 மாடலுங்க இது, 2 wheel drive. New Holland 3600, New Holland 4710ங்க, XL series. இது நியூ ஹாலண்ட் 4710 NDL சீரியஸுங்க, பழைய மாடல் டிராக்டருங்க. இது கிட்டத்தட்ட 2018 எடுத்த வண்டிங்க. ஸோ காலையில் இப்போ மணி வந்து 11:30 கிட்ட ஆகுது. இது வரைக்கும் ஒரு 15 வண்டி வந்திருக்கு. இதில் ஒரு 4 வண்டி சர்வீஸ் முடிச்சுட்டு போயிருக்காங்கங்க. ஸோ இப்போ சர்வீஸ் நடந்துகிட்ருக்குது. வாங்க உள்ளே இருக்கக்கூடிய கஸ்டமர்கிட்ட ஒவ்வொருத்தங்கள்ட்டையா பேசலாம், என்னென்ன பண்ணுறாங்க, என்ன செஞ்சிட்ருக்காங்கன்றதை கேட்கலாம். இங்கே நம்ம அன்பரசன் அண்ணா இருக்கார். அண்ணா ரெண்டு பேரும் இருக்காங்க. வாங்க என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்கலாம். அன்பரசன் அண்ணா வணக்கங்கண்ணா. வாங்கண்ணா. வணக்கண்ணா. வணக்கங்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
வணக்கங்கண்ணா. அண்ணா இப்போ என்னென்ன சர்வீஸ் கேம்புக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களாண்ணா?
வணக்கம்.
நம்ம மாடல் வண்டி என்ன டிராக்டர் நம்ம கையில் வச்சுருக்கோம்?
3600.
3600ங்களாண்ணா. நம்ம வண்டி எப்போண்ணா எடுத்தோம்?
2021.
2021ங்களாண்ணா. எத்தனை ஹவர் ஓடி இருக்குங்கண்ணா வண்டி?
1300 ஓடி இருக்கு.
1300 ஹவர். சரிங்கண்ணா. வண்டி எப்படிண்ணா இருக்குது உங்களுக்கு?
வண்டி நல்லாயிருக்கு.
சரிங்கண்ணா. நீங்கள் சர்வீஸ் கேம்பில் என்னென்ன வேலை நமக்கு வண்டி வந்திருக்கு?
வண்டிக்கு இந்த பவர் ஸ்டேரிங் ஓஸ் லீக்கேஜ், அப்புறம் கிளச்சி பார்த்தோம்.
சரிங்கண்ணா. செக் பண்ணுன்றதுக்காக. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இங்கே வந்தது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களாண்ணா சர்வீஸ் கேம்ப்?
எல்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்தது.
சரிங்கண்ணா. சரிங்க. அண்ணன்ட்ட அண்ணா அன்பரசண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் சார்.
அண்ணா நம்ம வண்டி எந்த வண்டிங்கண்ணா? நம்ம வண்டி 40.
47 10 சார்.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. அண்ணா இந்த ஊரில் இப்போ நிறைய வண்டி நியூ ஹாலண்ட் இருக்கு இல்லைங்கண்ணா, அதுக்கு என்னண்ணா மெயினான காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் சார். நல்லா இருக்கு சார்.
ஆ சரிங்கண்ணா.
நல்லா இருக்கு.
உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லலாம்.
உங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் ஓகே, டீலர்ஷிப்பு
ஐயோ சரிங்கண்ணா.
ஆமாம், அன்றைக்கி தான்
ஓகே.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எங்களுக்கு அந்த உங்களுடைய கம்பெனியுடைய அனுசரிப்பு ரொம்ப நல்லா இருக்கு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனால தான் சார் ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
ஏன்னா இப்போ மகேந்திரா இந்த இதை ஓவர்டேக் பண்ணி கொண்டாந்துட்டீங்க.
சரிண்ணா. சந்தோஷம்ண்ணா. சந்தோஷம்ண்ணா.
மகேந்திரோட இது நல்லா இருக்குது சார். ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சரி
வண்டியும் நல்லா இருக்கு. எந்த குறையும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை.
சரிங்கண்ணா.
இருபத்தி நல்லா இருக்கு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஹீட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
சரிங்கண்ணா.
எல்லா வண்டியை விட ஹீட்டு நல்லா கம்மியாக தான் இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்க.
ஓட்டு நல்லா இருக்குது சார். நல்லா சுமூகத்தான் 47 10லாம் சூப்பராக இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம 47 10 எந்த வருஷம் நான் எடுத்தோம்? நம்ம 21 எடுத்தோம்.
2021இல் எடுத்திருக்கோம். ஆமாம்,
ஆனால் 21 எடுத்து இப்போ எத்தனை ஹவர் நான் வண்டி ஓடி இருக்கு?
1100 தான் ஓடி இருக்கு. ஆ, ஓடி இருக்கு சார்.
1300 மணி நேரம். ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ இது வரைக்கும் ஏதாவது பெருசாக வேலை செஞ்சுருக்குமா நான் வண்டியில்?
இல்லை சார், எதுவுமே இது வரைக்கும் வேலை செய்யலை.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இன்ஜின் ஆயில் சர்வீஸோட.
இப்போ தான் ஓசு மாற்ற போகிறோம். இன்ஜினியர் சர்வீஸ் மட்டும் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்கண்ணா.
கூலண்ட் ஆயில் கரெக்டாக ஊற்றிட்டுருக்கோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நல்லா இருக்குது
இந்த service camp உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களாண்ணா?
சார், சூப்பராக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சுது.
சரிங்க. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இங்கேருந்து நாங்கள் kallakurichi வர்றதுக்கு இது நீங்கள் பண்ணது ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்குது.
ஒரு 6 மாதம் போடுங்க, நல்லா இருக்கும்.
அல்ல இல்லை, அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோங்கண்ணா. அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே வரணும்.
நல்லா இருக்குது சார். இது மாதிரி கொஞ்சம் வரவேற்கத்தக்கதாக, ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது எங்களுக்கு.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
ரொம்ப நல்லா இருக்குது.
சரிங்க. வாங்க நம்ம அடுத்த கஸ்டமர்ஸ் பார்ப்போம்.
ஆமாம்.
ஆ, okay sir, okay.
நம்ம மெக்கானிக் சிவா வேலை செஞ்சிட்ருக்காரு. என்னப்பா வேலை இதில்? ஃப்ரண்ட் வீல் பேரிங்கா? Gear oil top up, general checkup. சரி சார். விக்ரம், என்னப்பா இந்த வண்டியில் வேலை?
Oil service front
Oil service front wheel, engine oil service front.
power steering leakage இருக்குது, அது செக் பண்ணணும்.
சரி சரி. அண்ணா செல்வகுமார் அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வணக்கங்கண்ணா.
அப்படியே கையில் வச்சுக்கோங்க, கையில் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா, எங்கள் சர்வீஸ் கேம்புக்கு வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த சர்வீஸ் கேம்ப் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களாண்ணா உங்களுக்கு?
யூஸ்ஃபுல்லாக இருக்குண்ணா.
சரி சரிங்கண்ணா. இது நம்ம வண்டியாண்ணா?
ஆ, நம்ம வண்டி.
வண்டி சரிண்ணா. இந்த வண்டி எப்போண்ணா எடுத்தோம் நம்ம?
2018ண்ணா.
2018ங்களாண்ணா. வண்டி எத்தனை வாரம் நான் ஓடி இருக்கு நம்ம வண்டி?
5500.
5500 மணி நேரம். எதுக்கு நான் மேக்ஸிமம் நம்ம அந்த வண்டி யூஸ் பண்ணுறோம்?
பேலர் தான் அதிகமாக.
பேல இருக்கா. இப்போ இந்த வண்டியோட ப்ளஸ்னா என்னென்ன சொல்லுவீங்க நீங்கள்? 3600.
வண்டி ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு கொத்து கலப்பை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்சிங் நல்லா இருக்குது.
ஆ ஆ
டெப்த் லெவர் வச்சுட்டு ஓட்டினா அருமையாக போகுது. டிப்பர் ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே பிரச்சனை இல்லைங்கண்ணா.
சரி சரிங்க சரிங்கண்ணா.
நான் கேஜுவல் இதில் மாட்டலைங்க, மாட்டல.
சரிங்க சரி. கேஜியில் இன்னும் மாட்டல.
இதில் இந்த வண்டியில் மாட்டலைங்க.
மாட்டல. சரிங்கண்ணா சரி. இது இல்லாமல் இன்னொரு வண்டி உங்கள்கிட்ட இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா, இருக்குண்ணா.
3600. அந்த வண்டி service camp வருதாண்ணா இல்லை அந்த வண்டிக்கு வரல?
service camp அது வரலைங்கண்ணா.
வரல.
அது இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குண்ணா, அதனால் வரலைங்க.
சரிங்க சரிங்க.
சரி.
ரொம்ப நன்றிங்கண்ணா. அது கஷ்டம். சரவணன், நீங்கள் நியூ ஹாலண்ட் குடும்பத்தில் இப்போ தான் ரீசெண்டாக இணைஞ்சிங்க.
ஆமாம் சார்.
வண்டி எப்படி இருக்குங்க? என்ன வண்டி எப்படிங்க இருக்குது உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ்?
நல்லா இருக்குங்க சார். நல்லா இருக்குங்க சார்.
சரி சரிங்க. எத்தனை வாரம் வண்டி ஓடி இருக்குங்க?
வண்டி 300 மணி நேரம் ஓடுதுங்க சார்.
300 மணி நேரம் ஓடி இருக்கு. அதாவது செகண்ட் சர்வீஸ் நம்ம பண்ணுறோம்.
ஆமாம் சார், செகண்ட் சர்வீஸு.
சரி சரிங்க. இப்போ நம்ம ஜனவரியில் எடுத்தோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
2025 ஜனவரியில்.
ஆமாம், ஜனவரியில் எடுத்தோம்.
சரி சரி. வண்டி என்ன பர்பஸ்க்காக நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம்?
நம்ம பேலருக்கோசரம் எடுத்தோம் சார். இப்போ வந்து உழவு ஓட்டிகிட்டு இருக்கு.
உழவு ஓட்டுறது.
ஆமாம் சார்.
இந்த வண்டி எந்த இம்ப்ளிமெண்ட்டுக்கு நல்லா ஓடுதுங்க? இந்த ஃபோர் வீல் டிரைவ் வந்து எந்த விஷயம்? இப்போ சப்போஸ் உதாரணத்துக்கு இப்போ ரொட்டவேட்டருக்கு கலப்பை
சார், உங்களுக்கு கலப்பை 5 கலப்பைக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க சார்.
5 கலப்பைக்கு
ஆமாம், நல்ல ஆழம் போகிறது நல்லா போகுது.
நல்லா ஆழம் போகுது, டெப்த்து நல்லா போகுதுங்க.
டெப்த்து நல்லா இருக்குது. டர்னில் கூடமே டயர் எந்த ஸ்லிப்பாக வருது, எந்த ஒரு இதுவுமே இல்லை.
ஸ்லிப்.
எல்லா இடத்துலையுமே கரெக்டான லெவலிங் இருக்குது.
ஆ சரி சரி.
நல்லா இருக்குது.
நீங்கள் இந்த service camp உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்களா?
நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
சரி சரி சரி. ரொம்ப நன்றி.
நன்றி.
ரொம்ப நன்றி. அண்ணா வாழ்த்துக்கள். அண்ணன் கருணாகரன் அண்ணனை வந்து வேற ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு 3630 அந்த வண்டி தான் இது. இங்கே 30 வண்டி நிற்கிறதுக்கு அண்ணன் தான் மெயினான ரீசனு, பார்த்துக்குங்க. அண்ணன் வந்து இது எந்த வருஷம் நான் அந்த வண்டி எடுத்தோம்?
2010.
ஆனால் இது வரைக்கும் இந்த வண்டியில் இன்ஜினில் ஏதாவது நம்ம கை வச்சிருக்கோமாண்ணா?
எந்த நம்ம எதுவுமே
இது கையில் வச்சுக்கோங்க சார், இது கையில் வச்சுக்கோங்க சார்.
இந்த வண்டியில் நான் எதுவுமே பண்ணல.
சரி சரிங்கண்ணா. இந்த வண்டியில் அதிகபட்ச வேலை என்னென்ன செஞ்சுருக்கோம் நம்ம?
ரொட்டவேட்டரு 5 கலப்பை உழவு தான்,
ஆ ஆ மெயின்டெனன்ஸில் என்னென்ன வேலை செஞ்சுருப்போம்? மெயின்டெனன்ஸ்னால் இப்போ சப்போஸ் இன்ஜின் வண்டியில் டிராக்டரில் என்ன வேலை செஞ்சுருப்போம்னா இது வரைக்கும் எதுவும் sir.
எதுவுமே கிடையாது. Oil service, gear oil service, clutch இப்போ 2 டைம் மாற்றிடுச்சு.
Clutch எப்போ நான் மாற்றணும்? 2 டைம் மாற்றிருக்கோம். எத்தனை மணி நேரம் வண்டி ஓடி இருக்கணும் நம்ம வண்டி?
இப்போ நம்ம வண்டி அதில் 1 மீட்ரு க்ளோஸ் ஆகி ரெண்டாவது
1 மீட்டர் க்ளோஸ் அதனால நம்மளால சொல்ல முடியல. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் இது வரைக்கும் நம்ம வந்து லைஃப் டைமில் வந்து 2 தடவை கிளச்சு மாற்றிருக்கோம். இப்போ ஓகே ஓகேண்ணா.
3000 மணி நேரம் ஒரு கிளட்ச்.
நீங்கள் எப்படி நான் கிளச்சு மெயின்டைன் பண்ணுறீங்க? மற்றவங்கள விட உங்கள் வண்டி நான் நல்லா கவனிச்சிருக்கேன். உங்கள் வண்டியில் நல்லா கிளச்சு லைஃப் வருது.
அப்பப்போ பார்த்துக்குவான், ப்ளே பார்த்துக்குவான்.
கிளச்சு பிளே மெயின்டைன் பண்ணுவீங்க. அதான்ண்ணா கிளச்சு பிளே பார்த்துப்பீங்க. கிளச்சு மேலே கால் வைக்காம நம்மள ஓட்டுறதுனால அந்த கிளச்சு மேலே காலை வச்சு ஓட்டுறது இல்லை.
கால் நாமளே ஓனாக ஓட்டுறதால 2000 மீட்ரு.
சரி சரிங்கண்ணா. ஸோ அண்ணா, அதனால் இது மெயினான ரீசன் வந்து நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுனால தாங்க அவருக்கு லைஃப் நல்லா கிடைக்குதுங்கண்ணா. இப்போ நீங்கள் ரொட்டோவேட்டருக்கு மைலேஜில் எவ்வளோண்ணா கிடைக்குதுண்ணா நம்ம வண்டிக்கு?
ஒரே வண்டியை எடுத்து ஓட்டாமல் ஒரே பில்டு ஓட்டக்குள்ள 4 4.5.
நான் அதாவது ஒரே ஃபீல்டுக்குள்ளே ஓட்டும் போது 4லேருந்து 4.5 கிலோ போவோம். நான் ரொட்டோவேட்டர் கலப்பைக்கலாம்ண்ணா?
எடுத்து ஓட்டக்குள்ள 5-7 லிட்டர் வரும். கலப்பைக்கு ஆவரேஜ் ஒரே பில்லில் ஓட்டணும்னா
ஆ இல்லை, நான் கேட்குறது 5 கலப்பை. இது நான் ரொட்டோவேட்டருக்கு 4 4 4.5 போகுது. கலப்பைக்குன்னா 5 கலப்பை, ஆம் கலப்பைக்கு 4 4.
அது 4 4.
சரி சரி, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நன்றி.
ஆ சரிண்ணா.
ஸோ இவங்க தான் எங்கள் டீம், நியூ ஹாலாண்டோடைய சர்வீஸ் பில்லர்ஸ் இவங்களாம். இன்றைக்கி வந்து இந்த சர்வீஸ் கேம்ப்பு கிட்டத்தட்ட வந்து 20 வண்டி டிராக்டர் வந்து இன்றைக்கி சர்வீஸ் பண்ணிட்டு போச்சு. அந்த சர்வீஸ் கேம்பை வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்த உங்கள் மெக்கானிக்ஸ் அப்புறம் டீம்ஸ் மேனேஜர் எல்லாத்துக்குமே வந்து ஒரு thank you. நல்லபடியாக பண்ணுங்கள். இன்னும் நிறையா நம்ம வந்து அச்சீவ் பண்ண வேண்டியது நிறையா இருக்குது. இவங்க தான் டீமு. இவங்களுக்கு நியூ ஹாலண்டு நம்ம அப்புறம் செல்லம்பட்டு கஸ்டமர்ஸ் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.